ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளி தரக்கூடிய மார்கழி மாதம் கணவருடைய வருமானம் பெருக, குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க, நினைத்த வாழ்க்கை நினைத்தபடியே அமைய திருமணமான பெண்களும் கன்னி பெண்களும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கடைபிடிக்க வேண்டிய 10 விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய 8 விஷயங்கள் என்ன, மார்கழி மாதத்தோட பூஜை விதிமுறைகள் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு முழுக்க முழுக்க பெண்களுக்கான பதிவு. அதனால இந்த பதிவை பெண்கள் அனைவருமே தவறாம பாருங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அதுவும் முழுவதுமா வந்து பாருங்க. அப்பதான் முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. கூடவே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி அப்படின்ற கமெண்ட்டும் வந்து பதிப்பிட்டுருங்க. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பதிலிருந்தே இந்த மாதத்தோட சிறப்புகளை நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியும். மார்கழி மாதம் அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி பல நன்மைகளை தரக்கூடிய மாதம். இந்த மாதத்துல தான் ஆக்சிஜன் அதிகம் நிறைந்த ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில வர்றதுனால அந்த சமயத்துல அதிகாலையில எழுந்து கோலம் போடுறது, பஜனை செய்வது, கோவிலுக்கு போறது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். மார்கழி மாதத்துல அனைவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டியது, தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சில விதிமுறைகள் வந்துட்டு இருக்கு. இது தவிர இந்த மாதத்துல பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதுமான விஷயங்களை இந்த பதிவுல நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது முழுமையா கடைபிடித்தா மார்கழி மாதத்துல வழிபட்ட முழு பலனையும் நம்மளால வந்து பெற முடியும். முதல்ல மார்கழி மாதத்தோட பூஜை விதிகளை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதம் அப்படின்றது மிகவும் விசேஷமான மாதம். சூரிய பகவான் குருவின் வீடான தனுசு ராசிக்குள் பயணம் செய்யக்கூடிய மாதம். அதனால இது சூரியன் குருவோட ஆதிக்கம் நிறைந்த மாதம். வழக்கமா கோவில்கள்ல காலையில திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லப்படுற சுப்பிரபாதம் பாடித்தான் இறைவனை துயில் எழுப்புவாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல இந்த பாடல்களை கேட்டு நாமும் கண் விழித்திருப்போம். ஆனா பக்தர்கள் அனைவரும் தேடி சென்று பகவானை புகழ்ந்து பாடி எழுப்பக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். ஏன் மார்கழி மாதம் இவ்வளவு சிறப்பா சொல்லப்படுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல தான் குருட்சேத்திர போர் நடைபெற்றது அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லுது. இந்த போர்ல வெற்றி பெற்றது பாண்டவர்கள் அப்படின்னு கதைகள்ல சொன்னாலும் உண்மையில வெற்றி பெற்றது பகவானும் அவன் நிலைநிறுத்த நினைத்த தர்மமும் தான். இறைவனின் துணையோடு நாமும் வாழ்வில் எதிர்கொள்ளும் போராட்டங்களை, பிரச்சனைகளை வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் மார்கழி மாதம் இறை வழிபாட்டுக்குரிய மாதமா சொல்லப்படுது.
இந்த மாதத்துல அனைவரும் குறிப்பா பெண்கள் என்ன விஷயங்களை வந்து கடைபிடிக்கணும், எந்தெந்த விஷயங்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். முதல்ல மார்கழி மாதத்துல பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய 10 விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். முதலாவது, பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சு வாசல்ல கோலமிட்டு பூஜை செய்து நாம வழிபாடு வந்து செய்யணும். இந்த மார்கழியோட 30 நாட்களும் தினமும் கோவிலுக்கு போய் நாம வழிபாடு செய்வதை வழக்கமா வந்து கடைபிடிக்கணும். கோவிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்துல வீட்டுல தினந்தோறும் நெய்விளக்கேற்றி இறைவனை நாம வழிபாடு வந்து செய்யணும். காலையில எழுந்தவுடன் முன்வாசல் கதவை திறந்த பிறகுதான் பின்வாசல் கதவை வந்து திறக்கணும். அப்படி திறக்கிறப்போ கஜலட்சுமி என்ற மந்திரத்தை வந்து உச்சரித்தபடி நாம கதவை வந்து திறக்கணும். அடுத்ததா வாசல்ல சாணம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்து கோலமிட்டு அதுல செம்பருத்தி பூ வைத்து அலங்காரம் வந்து பண்ணணும். காலையில நிலைவாசல்ல 2 தீபங்கள் வந்து ஏத்தணும். அது நெய் விளக்கோ நல்லெண்ணெயோ பஞ்சக்கூட்டு எண்ணெயோ அல்லது வழக்கமா நீங்க தீபம் ஏற்ற பயன்படுத்தும் எண்ணெயை கொண்டு நீங்க தீபம் வந்து ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யணும். மாலை நேரத்திலும் நிலைவாசல்ல 2 தீபங்கள் வந்து ஏத்தணும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள், திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள் மார்கழி மாதம் காலை நேரத்துல விநாயகருக்கு ஒரு குடத்துல தண்ணீர் எடுத்து அபிஷேகம் வந்து செய்யணும். தினமும் காலையில திருப்பாவை திருவெண்பாவை பாசுரங்கள் பாடுவது வந்து சிறப்பு. தினமும் கந்தசஷ்டி கவசம் கேட்பதும் படிப்பதும் உயர்ந்த பலனை தரும். இந்த மார்கழி மாதத்துல வேல்மாறல் பாராயணம் செய்வது இன்னும் அதிகப்படியான பலனை நமக்கு வந்து கொடுக்கும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு மார்கழி மாத பூஜைக்கு அபிஷேக பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். கோவிலுக்கு தேவையான அனைத்து விதமான பூஜை பொருட்களையும் நாம வந்து வாங்கி கொடுக்கலாம். பத்தாவதா வீட்டில் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அடுத்ததா இந்த மார்கழி மாதத்துல பெண்கள் தவிர்க்க வேண்டிய 8 விஷயங்கள் என்ன, அது குறித்த தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். மாலை நேரத்துல தலை வந்து வாரக்கூடாது. அதாவது மாலை நேரம் இரவு நெருங்குற நேரத்துல நாம தலை சீவக்கூடாது. அதே மாதிரி மாலை நேரத்துல தலைமுடியை வந்து விரிச்சு போட்ட பிடிக்கும் நாம வீட்டுல வந்துட்டு இருக்கக்கூடாது. வாசலுக்கு பக்கத்துல அமர்ந்து மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதை வந்து தவிர்க்கணும். இது வந்து வீட்டுக்குள் லக்ஷ்மி வருவதை தடை செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. விளக்கேற்றும் நேரத்துல சத்தமா பேசுறது, அமங்கலமான வார்த்தைகளை வந்து பேசுவது, கோபப்படுவது இதை வந்து தவிர்க்கணும். மார்கழி மாதத்துல அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. சபரிமலைக்கு மாலை அணிந்தவர்களை அலட்சியம் செய்யறது, கேலி செய்யாம வந்துட்டு நாம வந்து இருக்கணும். அவங்களுடைய விரதம் நிறைவடைய நம்மளால் முடிந்த உதவிகளை நாம வந்து செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு அப்புறமா பெண்கள் இந்த மார்கழி மாதத்துல தூங்கக்கூடாது. புது வீடு குடிபுகுவது, பால் காய்ச்சுவது, வீடு காலி செய்வது இது போன்ற வீடு தொடர்பான பணிகளையும் இந்த மார்கழி மாதத்துல செய்யக்கூடாது. முதல் நாள் இரவை வாசல்ல கோலம் இடுவதை பெண்கள் வந்து தவிர்க்கணும். அதிகாலை நேரத்துல தான் மார்கழி மாதம் நாம வந்து கோலமிட வேண்டும். அதோடு சேர்த்து இந்த மார்கழி மாதத்துல தான தர்மங்கள் செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. மார்கழி மாத பிறப்பன்னைக்கு முன்னோர்களை வழிபடுவதும் அவர்களுடைய பெயரால அன்னதானம் உள்ளிட்ட தானங்களை வழங்குறதுனால வாழ்க்கையில அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உணவு தானியங்கள், உணவுகள், ஆடைகள் இதை வந்து ஏழைகளுக்கு தானமா கொடுக்கிறது வந்து சிறப்பு. மார்கழி மாத பிறப்பன்னைக்கு பக்தியின் அடையாளமா சொல்லப்படும் உபவாசம் இருந்து விரதம் இருப்பது இன்னும் சிறப்பா வந்து சொல்லப்படுது.
இங்கு குறிப்பிட்ட இந்த விஷயங்களை பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் இந்த வருடம் முழுவதுமே வீட்டில் வருமானம் வந்து பெருகி குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்து அதிகரிக்கும். பெண்களுக்கு நீங்கள் நினைத்ததெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய அத்தனை வகையான வாய்ப்புகளையும் இறைவன் உங்களுக்கு வந்து வகுத்து கொடுப்பார். அதனால இந்த மார்கழி மாத வழிபாட்டை பெண்கள் வந்து தவற விடாம கடைபிடித்து பாருங்க. நிச்சயமா நீங்க நினைத்தது நினைத்தபடியே வந்து நடக்கும். கடவுளுடைய அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.